பாரதிய ஜனதா கட்சியினுடைய thanjai வடக்கு மாவட்டத்தின் சார்பாக நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த எழுச்சிமிகு ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக மாநிலத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ள மரியாதைக்குரிய சகோதரர் முன்னாள் மாநில செயற்குழு உறுப்பினர் அருமைக்குரிய அண்ணன் CS Kannan அவர்களே, மகளிர் அணியுடைய மாநில பொதுச் செயலாளர் அருமைக்குரிய சகோதரி கவிதா ஸ்ரீகாந்த் அவர்களே, மற்றும் இந்த பெருந்திரளான ஆர்ப்பாட்டத்திற்கு கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அருமைக்குரிய அண்ணன் ஜீவா சிவகுமார் அவர்களே, ராஜகோபால் அவர்களே, அருமைக்குரிய அண்ணன் ராஜா அவர்களே, பொதுச் செயலாளர் அருமைக்குரிய அண்ணன் செல்வராஜ் அவர்களே, பன்னீர்செல்வம் அவர்களே, மாநில பொதுக்குழு உறுப்பினர் சோழராஜன் அண்ணன் அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர் வேதசெல்வம் அவர்களே, மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் அண்ணன் வாசுதேவன் அண்ணன் அவர்களே, அண்ணன் கும்பா வெங்கடாச்சாரி அவர்களே, மாவட்ட மகளிர் அணி தலைவி சுனிதா சந்திரசேகரன் அவர்களே, மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் திரு சகோதரி உமாராணி அவர்களே, கமலா அதியமான் அவர்களே, அருமைக்குரிய அண்ணன் திரு ராகவன் அவர்களே, மற்றும் ஒன்றிய தலைவர்கள் திருமதி திலகவதி அவர்களே, சத்தியமூர்த்தி அவர்களே, ராஜேஷ் அவர்களே, ஹரி மணிகண்டன் அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, பாபநாசம் மத்திய ஒன்றியம் சுமதி வில்சன் அவர்களே, அம்மாப்பேட்டை திரு கார்த்தி அவர்களே, திருவையாறு வடக்கு மாலதி கோபி அவர்களே, திரு நவீன் பிரதீப் அவர்களே, ஹரி அவர்களே, விவேக் அவர்களே, மற்றும் வந்திருக்கக்கூடிய இந்த மாநகரத்தினுடைய தலைவர்கள் திரு கணேசமூர்த்தி அவர்களே, நீலமேகம் அவர்களே, மற்றும் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய அனைத்து நிலை நிர்வாகிகளே, மாவட்ட துணைத் தலைவர்களே, மகளிர் அணியை சார்ந்தவர்களே, இளைஞர் அணியை சார்ந்தவர்களே, மற்றும் மாநில பொதுக்குழு உறுப்பினர் திரு சண்முகம் அவர்களே, மற்றும் ஒவ்வொருவரும் இந்த தேசத்தினுடைய ஒற்றுமைக்காக வந்திருக்கின்றீர்கள். அருமைக்குரிய அண்ணன் ராஜா அவர்களே, பிரபாகர் அவர்களே, இந்த தேசத்தினுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளும் இந்த எல்லையிலே நம்மளுக்கு எல்லை சாமியாக காத்து கொண்டிருக்கக்கூடிய இராணுவ வீரர்களே, இந்த போராட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் எதற்கு என்று சொன்னால், நாம் சிறிய அளவிலே ஏற்கனவே நடத்திவிட்டாலும் பாரத தேசம் முழுமைக்கும் இன்றைக்கு அனைத்து மாவட்டத்தினுடைய தலைநகரங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய ஒற்றுமையை வழிகாட்டுவதற்காகவும் நாம் மிகப்பெரிய அரசியல் ரீதியான இராணுவ நடவடிக்கைகளை பல எடுப்பதற்காக அனைத்து கட்சி கூட்டத்திலே விவாதித்து எது மாதிரியான இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக இந்த ஒட்டுமொத்த பாரத தேசம் எவ்வாறு இதை கையாள வேண்டும் என்று அனைத்து கட்சியினரையும் கூட்டி, அனைத்து உயர் அதிகாரிகளையும் கூட்டி பல்வேறு ஆலோசனைகளை செய்த பிறகு நாம் ஒரு மிகப்பெரிய இராணுவ தாக்குதலை தொடங்குவதற்கு முன்பாக, அரசியல் நடவடிக்கைகளை தொடங்குவதற்கு முன்பாக இங்கே இந்திய தேசத்திலே ஏராளமான பாகிஸ்தான் சுற்றுலா பயணிகள் மற்றும் பல்வேறு விதத்திலே இந்திய தேசம் முழுமையும் கிட்டத்தட்ட ஒரு 15,000த்திற்கு மேற்பட்ட நபர்கள் சுற்றுலா பயணிகள் என்ற போர்வையிலே ஊடுருவியுள்ளனர். அதை தாண்டி இந்த பிரச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது வங்க தேசத்தினுடைய முன்னாள் ராணுவ அதிகாரி ஒருவர் பாகிஸ்தானை இந்தியா தாக்கினால் வங்க தேசத்தில் அருகில் இருக்கக்கூடிய வடகிழக்கு மாநிலங்களான 7 மாநிலங்களை வங்கதேசம் கைப்பற்ற வேண்டும் என்று வெளிப்படையாக ஊடகத்திற்கு அறிவித்துள்ளார். இப்படியான நிகழ்வுகள் இருப்பதற்காக முதலிலே வடமாநில தொழிலாளர்கள் என்ற போர்வையிலே திருப்பூர் போன்ற இடங்களிலும் பல இடங்களிலும் வங்க தேசத்தினுடைய கூலி தொழிலாளர்கள் வட இந்தியர்கள் போர்வையிலே இந்திய தேசத்திலே குறிப்பாக தொழில் நிறைந்த மாவட்டங்களாக இருக்கக்கூடிய கோவை, திருப்பூர் மற்றும் இதர பல மாவட்டங்களிலே ஊடுருவியுள்ளனர். நாம் பாகிஸ்தானுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது இங்கு அவர்கள் மதத்தின் பெயரால் உள்நாட்டிலே கலவரத்தை ஏற்படுத்தக்கூடும். ஆகவே ஒட்டுமொத்த உளவுத்துறையும் ஒட்டுமொத்த பாரத தேசத்தினுடைய காவல்துறையும் இதுபோல எங்கெங்கே பாகிஸ்தான் மற்றும் வங்க தேசத்தை சேர்ந்தவர்கள் ஊடுருவியுள்ளார்களோ, பணியின் நிமித்தமாக வேறு ஏதேனும் பொறுமையில் இருந்தால் அவர்களை கண்டறிந்து அவர்களை இந்த தேசத்தை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும் என்று ஒரு கோரிக்கை மனுவினை மாவட்ட தலைநகரத்தில் உள்ள மாவட்ட ஆட்சியரிடமும் கும்பகோணத்தை பொறுத்தளவு துணை ஆட்சியரிடமும் மனுக்களாக கொண்டு கொடுக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதி நோக்கம். இன்னொரு நோக்கம், இந்த இந்திய தேசத்தை ஒரு அகண்ட பாரதமாக இருந்து கொண்டிருந்த இந்திய தேசத்தினை மதத்தின் பெயரால் பிளவுபடுத்தியவர்கள் எல்லாம் அந்நிய சக்திகளுக்கு கைக்கூலிகளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த பாரத தேசத்தில் மீண்டும் ஒரு பிரிவினை வந்துவிடக் கூடாது. அதற்காக அண்ணல் அம்பேத்கர் உடைய கனவாக ஆர்டிகல் 370ஐ நீக்கிய பிறகு இந்தியாவிற்கு பிடிக்காத பல நாடுகள் இங்கே மிகப்பெரிய கலவரம் நடக்கும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் ஒரு சிறிய அளவில் கூட எந்தவித கலவரமும் பாகிஸ்தான் முழுமையாக இந்திய தேசத்தில் சேர்த்த பிறகு கலவரம் ஏற்படவில்லை. ஆகவே இந்தியாவை துண்டாட நினைத்த பாகிஸ்தானை போன்ற அந்நிய சக்திகளுக்கு ஏதேனும் வகையில் மீண்டும் இந்தியாவை துண்டாட வேண்டும். மிகப்பெரிய அளவிலே காஷ்மீரிலே படுகொலை நடந்திருக்க வேண்டுமே, ஏன் நடக்கவில்லை என்று நினைத்துக் கொண்டிருக்க வேளையிலே இந்திய தேசத்தினுடைய பாரத பிரதமர் மோடியினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவினுடைய சாதுரியங்களினால் அந்த தேசத்திலே காஷ்மீரிலே ஒரு ஜனநாயக ரீதியாக தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலிலே காஷ்மீருடைய மாநாட்டு கட்சி உமர் அப்துல்லா இந்த இந்திய தேசத்தை பிரித்தார்களே, இந்திய தேசிய காங்கிரசினுடைய ஒரு ஆதரவாளராக இருந்த உமர் அப்துல்லா அந்த மாநிலத்தின் முதலமைச்சராக வந்தார். கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பகுதி அங்கே பாரதிய ஜனதா கட்சியும் வெற்றி பெற்றது என்பதை குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்தி கூட்டணியின் சார்பாக வெற்றி பெற்ற உமர் அப்துல்லா அவர்கள், அதன் பிறகு மோடி அரசாங்கம், நம்மளுடைய மத்திய அரசாங்கம் பல்வேறு உள்கட்டமைப்பு வசதிகளை காஷ்மீர் மக்களுக்காக எடுத்ததன் விளைவாக அங்கே காஷ்மீர் பிரிவினைவாதம் வேண்டும் என்று சொன்ன மிக முக்கியமான இரண்டு பிரிவினைவாத குழுக்கள் தங்களுடைய ஆயுத போராட்டத்தை கைவிட்டுவிட்டு உள்துறை அமைச்சர் அங்கே இருக்கின்ற முதல்வர்கள் முன்னிலையிலே தன்னுடைய ஆயுதங்களை ஒப்படைத்து ஜனநாயக ரீதியிலே அவர்கள் இந்தியாவோடு சேர்ந்து இந்திய குடிமக்களாக மாறத் தொடங்கிவிட்டார்கள். இப்படியான சூழலிலே காஷ்மீரிலே ஒரு அமைதியான சூழலாக ஒரு ஆசியாவினுடைய சுவிட்சர்லாந்தாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான முஸ்லிம்கள் முழுவதுமாக இந்திய தேசத்திற்கு ஆதரவான நிலைப்பாட்டிற்கு வந்துவிட்டார்கள். அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. அங்கே சுற்றுலா மிகப்பெரிய அளவிலே மேம்பாடு அடைந்து விட்டது. இவற்றை எல்லாம் பொறுத்துக் கொள்ள முடியாத வங்கதேசம் மற்றும் பாகிஸ்தான் அந்த படைப்பிரிவிலே உள்ள சில ராணுவ அதிகாரிகளை, ISI என்று சொல்லக்கூடிய உளவு அதிகாரிகளை, அல்கைதா அமைப்பினுடைய ஒரு துணை அமைப்பிற்கு ராணுவ தளபதிகளாக அனுப்பி அவருக்கு தேவையான பயிற்சிகளை கொடுத்து இந்திய தேசத்தில் காஷ்மீரிலே குறிப்பாக சுற்றுலா பயணிகளை கொல்ல வேண்டும். அதிலும் குறிப்பாக மிகவும் மிகவும் அங்கே இந்து முஸ்லிம் ஒற்றுமை ஏற்படுத்தி விடக் கூடாது என்பதற்காக கிட்டத்தட்ட 28 நபர்களை முழுமையாக ஒரு ஆண் மகன்களை எல்லாம் நீ என்ன மதம் என்று கேட்டு அவன் இஸ்லாமியர் என்று சொன்னால் நீ கல்மா ஓத வேண்டும், ஓதுகிறாயா என்று கேட்டுவிட்டு அப்படி ஓதாத முஸ்லிமையும் கொன்றுவிட்டு 26 இந்தியர்களை அவர்களுடைய மனைவியின் கண் முன்னே, பெற்றெடுத்த குழந்தைகளின் கை முன்னே, நினைத்து பாருங்கள் அன்பு சகோதரர்களே, இந்திய தேசத்தினுடைய அனைத்து நிலை மக்களே, ஒரு வாழ்க்கையிலே ஒரு மகிழ்ச்சிக்காக வேண்டி, சுற்றுலாக்காக வேண்டி தன்னுடைய குடும்பத்தோடு இந்தியாவின் ஒரு பகுதி என்று நினைக்கக்கூடிய ஒரு காஷ்மீர் பகுதியிலே தன்னுடைய இன்ப சுற்றுலாவுக்காக போன இடத்தில் உன்னுடைய மதம் என்ன என்று சொல்லி, அந்த மதம் இந்து மதம் என்று சொன்னால் தன்னுடைய பச்சிளம் குழந்தைகளின் கண் முன்னே, பெற்றெடுத்த குழந்தைகளுடைய கண் முன்னே, தான் தாலி கட்டிய தன் மனைவியின் கண் முன்னே சுட்டுக் கொல்லப்பட்ட 26 உயிர்களுக்கு நாம் என்ன செய்ய போகின்றோம்? எப்படி ஒரு கொடுமையான விஷயம்! இந்த தருணத்திலே சில அரசியல் பேசும் அரசியல் நாய்கள் இந்த உயிருடைய விலை மதிக்க முடியாத தேசப்பற்றுடைய தியாகத்தை கொச்சைப்படுத்திக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அந்நிய கைகூலிகளை உங்களுடைய இந்த ஒற்றுமையின் மூலமாக நாம் தோலுரித்து காட்டி அரசியல் அரங்கத்திலே அவர்கள் அனாதைகளாக ஆக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு இந்தியனும் நீங்கள் எந்த மதமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த தேசத்திலே ஒரு இஸ்லாமியனுக்கு புனித நூல் குரான், ஒரு கிறிஸ்தவனுக்கு புனித நூல் பைபிள், ஒரு இந்துக்களுக்கு புனித நூல் பகவத்கீதை. ஆனால் இங்கே இருக்கின்ற ஒட்டுமொத்த இந்தியனுக்கும் ஒரே ஒரு புனித நூல் அம்பேத்கர் இயற்றிய அரசியல் அமைப்பு சட்டம் தான். அதன்படி இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. அதன்படி தான் ஆர்டிகல் 370 இங்கே அமல்படுத்தப்படுகிறது. ஆகவே ஒட்டுமொத்தமாக நாம் மதத்தினை கடந்து, சாதியினை கடந்து இந்தியன் என்ற உணர்வுகளோடு இருக்க வேண்டும். நம்மளிடையே எத்தனையோ அந்நிய சக்திகள் வடக்கன் என்று பிரித்து பார்க்கின்றார்கள். அங்கே உள்ள தீவிரவாதிகள், நீ கேரளாவை சேர்ந்தவனா, நீ தமிழகத்தை சேர்ந்தவனா, நீ உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவனா, நீ குஜராத்தை சேர்ந்தவனா என்று பார்க்கவில்லை. அங்கே உள்ள தீவிரவாதி, நீ தேவர் சமூகத்தை சேர்ந்தவனா, நீ தேவேந்திர வேளாளரை சேர்ந்தவனா, நீ பறையர் சமூகத்தை சேர்ந்தவனா, நீ நாடார் சமூகத்தை சேர்ந்தவனா, இன்னும் பல எத்தனையோ சாதிகளை சொல்லி அவன் கேட்கவில்லை. அவன் கேட்டது, இந்த இந்திய தேசத்திலே நீ இந்துவா என்று அவன் ஒற்றுமைப்படுத்தியிருக்கின்றான். அந்த உணர்வு உங்களிடத்திலே ஏன் இல்லை? இந்த தருணத்திலே நாம் இந்து என்றும் முஸ்லிம் என்றும் கிறிஸ்தவர் என்றும் யாரையும் பிரித்து பார்ப்பதில்லை. இந்தியன் என்ற ஒரு கூட ஒரே நோக்கத்தோடு ஒரே கொடையும் தான் இந்த தேசம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அம்பேத்கருடைய அந்த அரசியல் செயலமைப்போடு நடந்து கொண்டிருக்கின்றது. நம்மளிடையே இந்து முஸ்லிம் என்ற பிரிவினையை உருவாக்க வேண்டும் என்றுதான் அந்த தீவிரவாதிகள் அங்கே இருக்கின்ற சுற்றுலா பயணிகளை இந்துவா என்று கேட்டு சுடப்பட்டிருக்கிறான். ஆனால் அதற்கு நாம் எதிர்வினை ஆற்றக்கூடாது. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த காஷ்மீரிலே கிட்டத்தட்ட 20 நபர்களுக்கு மேலே அடிபட்டு இருந்திருக்கிறார்கள். அந்த சுற்றுலா பயணிகளை காப்பாற்றியது அங்கே உள்ள இஸ்லாமிய சகோதரர்கள் தான். அவர்களுடைய நோக்கம், பாகிஸ்தானுடைய நோக்கம், இங்கே உள்நாட்டு கலவரத்தை, இந்து முஸ்லிம் கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்கு. அதற்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுக்க கூடாது. இந்தியர்கள் அனைவரும் ஒற்றுமை மிக்கவர்கள். இவர்கள் இனத்தாலும் மதத்தாலும் பிரிவுபடாதவர்கள், பாரத அன்னையினுடைய புதல்வர்கள் என்ற ஒரே எண்ணத்தோடு நாம் செயலாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் ஒட்டுமொத்த பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களே, நாம் ஒரு மிகப்பெரிய வலிமை மிகு பாரத தேசத்தினை, வல்லரசு மிக்க இந்தியாவினை கட்டமைத்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் மோடியின் தலைமையின் கீழ் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஏறத்தாழ புல்வாமா தாக்குதலிலே 70க்கு மேற்பட்ட ராணுவ வீரர்களுக்கு தங்களுடைய இன்னுயிரை நீந்த பொழுது எப்படி ஒரு மிகப்பெரிய ராணுவ ஸ்ட்ரைக் நடைபெற்றதோ அதைவிட பல பெரிய தாக்குதலை தயாராக இருக்கு நாம் நம்மளுடைய தேசம் தயாராகி கொண்டிருக்கின்றது. இந்த தருணத்திலே நாம் ஒற்றுமையாக பாரத பிரதமருடைய கரங்களுக்கு வலு சேர்க்க வேண்டும். இந்தியன் என்ற உணர்வுகளோடு நாம் ஒட்டுமொத்த ஒரு தேசப்பற்றோடு திகழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு.